டைரக்டர் அருண் பிரபுவோடைய டைரக்ஷனில் விஜய் ஆண்டனியோடைய நடிப்பில் அடுத்ததாக வெளிவர இருக்கும் படம் தான் sakthi thirumagan. இந்த படத்தின் மேலே நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது ரசிகர்கள் மத்தியில். ஒன்று விஜய் ஆண்டனி படம் அப்படின்றதால, இன்னொன்று யாரோட படம், நம்ம அருண் பிரபுவோடைய படம். ஸோ இவர் ஏற்கனவே வந்து அருவி, வாழ் போன்ற தரமான படங்களை வந்து கொடுத்தவர் தான். ஸோ அதனாலேயே ரசிகர்கள் மத்தியில் நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது. அண்ட் இந்த படத்தோடைய ட்ரெய்லர்லேயே நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், மக்களுடைய நலனுக்காக போராடும் ஒரு சாமர்த்தியசாலியாக தான் நம்ம விஜய் ஆண்டனி அவர்கள் இருக்காங்க. ஒரு இரக்கமற்ற ஆனாலும் சக்தி வாய்ந்த ஒரு எதிரியை வந்து அவர் வந்து எப்படி வீழ்த்துறாரு, அந்த பழிவாங்கல், இது எல்லாத்தையும் பற்றி தான் வந்து படத்தை வந்து காமிக்கிறாங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து இந்த படத்தோடைய ரன் டைம் இரண்டு மணி நேரம் முப்பத்தி ஏழு நிமிடம் அப்படின்றது வந்து தெரிய வந்திருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் வாகை சந்திரசேகர், கிரண், திருப்தி ரவீந்திரா, செல்முருகன் போன்ற பலரும் வந்து நடிச்சிருக்காங்க. அண்ட் இந்த படத்தோடைய பட்ஜெட் வந்து முப்பத்தி ஐந்து கோடி அப்படின்ற மாதிரி தெரிய வந்திருக்கு. விஜய் ஆண்டனி மூவிஸ்லேயே இதுதான் அதிக பட்ஜெட் உள்ள ஒரு படம். அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த படம் ஏற்கனவே வந்து அதோடைய theatrical, digital, satellite, audio rights, Telugu dubbing, Hindi டப்பிங்னு சொல்லிட்டு அதில் போட்ட அதுலேயே வந்து போட்ட பணத்தை வந்து எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ இதுக்கு மேலே வந்துட்டு ஓடிச்சுனாலே கண்டிப்பாக ப்ராஃபிட்டபிள் மூவியாக தான் இந்த படம் இருக்கும் அப்படின்றதால ரசிகர்கள் இன்னமும் அதிக எதிர்பார்ப்போடு தான் இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.